அந்த நாட்டின் நிலத்து முதற்பலன் அனைத்தையும் எடுத்து கூடையில் வைத்து உன் கடவுளாகிய ஆண்டவர் தம் பெயர் விளங்குமாறு நேர்ந்து கொள்ளும் இடத்திற்கு கொண்டு போ. இணைச் சட்டம் 26ஆம் அதிகாரம் 2வது வசனம். உபாகமம் 26ஆம் அதிகாரம் 2வது வசனம். இன்றைக்கு தை திருநாள், தைப்பொங்கல். அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் பொங்கல் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் இல்லையா? நம்ம பல நேரங்களிலே இந்த பண்டிகையை, இந்த தமிழர் திருநாளை கிறிஸ்தவம் கொண்டாடலாமா கொண்டாட வேண்டாமா, பல கேள்விகள் நமக்குள்ள இருக்குங்க. ஆனால் ஏன் அப்படின்னா, இங்கே விளைச்சல் எல்லாம் விளைவதற்கு காரணம் உயிரினங்கள். இந்த உலகத்தில் உயிர் வாழ மனிதனா இருக்கலாம், செடி கொடி மரங்களாக இருக்கலாம், எந்த உயிரினமாவது இந்த உலகத்துல உயிர் வாழணும்னா சூரியனுடைய அந்த கதிர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்லையா? சூரிய வெளிச்சம் முக்கியம். அப்போ அதனால ஒவ்வொரு விவசாயியும் தன்னுடைய விளைச்சலுடைய முதற் பலனை கொண்டு வந்து வச்சுட்டு அந்த சூரிய கடவுளுக்கு நன்றி சொல்லுவான். அப்ப அதனால நம்ம கிறிஸ்தவம் கொண்டாடலாமா வேண்டாமான்னு, அதாவது நம்ம என்னன்னா, இந்த சூரியன் முக்கியம் இல்லை, இந்த சூரியனையே படைத்த கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்லணும். அனைத்து விவசாயிகள், விவசாயக்குரிய அத்தனை காரியங்கள், இந்த நாட்டில உயிர்கள் வாழ்வதற்கு எல்லாத்துக்குமே காரணம் உயிர்களை படைத்து பாதுகாத்து பராமரிக்கிற கடவுள். அப்ப அவருக்கு நன்றி சொல்றாங்க. இன்னொன்று, இந்த தை திருநாள் என்ன நடக்குனாக்கா, இதுக்கு ஏன் கடவுள் நன்றி சொல்லணும் அப்படின்னா என்னன்னா, இந்த ஒவ்வொரு விவசாயியும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த விளைச்சலை கொண்டு வந்து வைக்கிறாள், அவனுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லுவான். ஏன் தெரியுமா? அதாவது இந்த தை பிறந்தா அவன் பட்ட கடனெல்லாம் அடைச்சிருவான். ஏன்னா அறுவடை முடிஞ்சு அது மணிக்கதிர்களெல்லாம் எடுத்து மூட்டைகளாக கட்டி இருக்கிறாள். அப்போ அவனுக்கு அந்த கடனெல்லாம் அடையும். இன்னொன்று, அவங்க வீட்டுல பிள்ளைங்க இருந்தாங்கன்னா திருமணத்துக்கு காத்திருக்கிற பிள்ளைங்க கல்யாணம் நடக்கும். அப்போ கடவுளுக்கு நன்றி சொல்லுவாங்க, எனக்கு இந்த பணத்தினுடைய தேவையெல்லாம் சந்திச்சுச்சேன்னு. அப்போ கடவுளுக்கு நன்றி சொல்ற ஒரு நாள் தான் அது வேற மாதிரி இன்றைக்கு மாற்றம் பெற்றிருக்கிறது. சூரியனை நம்ம வணங்குவதோ அல்லது அந்த உணவுப் பொருட்களை வணங்குவது அல்ல, எல்லாவற்றுக்கும் மேலாய் அனைத்து உயிர்களையும் படைத்த கடவுளுக்கு நன்றி சொல்லவும், அவன் நாம படுகின்ற துன்பத்திலிருந்து கடன்ல இருந்து வெளியில வந்து நாம உலகத்திலே வாழ்வதற்கு துணையாக இருக்கிற எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி சொல்லவும் இந்த நாள் இருக்குங்க. இன்னொன்று, இந்த நாளில பார்த்தீங்கன்னா எல்லா உறவுகளும் இணைந்து சொந்த பந்தங்களை போய் பார்த்து அந்த அன்பை பகிர்ந்து கொள்கிற ஒரு நாள், ஒரு திருவிழாவாகவே கொண்டாடப்படும். அப்ப எல்லா சொந்த பந்தமும் ஒன்றா இணையக்கூடிய தமிழர்கள் வைத்திருக்கின்ற அந்த ஒரு வீரம் மிகுந்த ஒரு நாளாகத்தான் இந்த நாள் இருக்குது. ஆகவே அன்பையும் அரவணைப்பையும் நாம் வளர்ப்போம். இது கிறிஸ்துவ மார்க்கம் சொல்லி கொடுக்கிறது. இந்த அன்பையும் உறவுகளையும் இந்த பேணி காத்து வளர்வதற்கு நமக்கு இந்த தமிழர் திருநாள் நமக்கு துணையா இருக்கிறது. ஆகவே எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி சொல்லி நாம் இந்த நாளை ஆண்டவருடைய கரங்களில் நாம் அர்ப்பணித்து மகிழ்வோம். இந்த சந்தோஷமான இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த சிந்தனையோடு நீங்கள் இந்த நாளை துவங்குங்கள். கடவுளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நாளுக்காய் உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிப்பீராக. மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.